அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மொத்த விலைக்கு விற்கப்பட்ட சன் டிவி குணசேகரன். இந்த குணசேகரன் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஊடக விவாதத்தில் நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்க தேவையில்லை, அது ஒற்றை இலக்க வாக்குகளை வச்சிருக்கு, அதனால் வந்து இந்த போட்டி வந்து மும்முனை போட்டி தான். மும்முனை போட்டி அப்படின்னா ஏடிஎம்கேவும் ஏடிஎம்கேவோட கூட்டணியும் டிஎம்கேவும் டிஎம்கேவோட கூட்டணியும். அதுக்கப்புறம் புதுசாக இப்போ கட்சி ஆரம்பித்து இன்னும் எந்த தேர்தலை சந்திக்காம தன் வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு தவெகவின் தலைவர் விஜய் மூன்றாவது அணி, மற்ற எந்த அணியுமே இல்லை, அதனால வந்து இது மும்முனை போட்டி தான் அப்படிங்கிறப்ப ஊடக விவாதத்தில் இருந்த ஊடக விவாதத்தில் கலந்து கொண்ட நடுநிலையாளர்கள் கேட்குறாங்க, ஏன் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து எல்லா தேர்தல்களையும் புறக்கணிக்காம எல்லா தேர்தலையும் பங்கு பெற்றிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தல்களையும் படிப்படியாக கணிசமான வாக்குகளை பெற்று இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் மூன்றாவது கட்சியாக இருக்குது. அதனால வந்து அந்த நாம் தமிழர் கட்சியையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தல் களத்துல சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு சன் டிவிக்கு மொத்த விலைக்கு விற்கப்பட்ட குணசேகரன் என்ன சொல்றாரு, அப்படிலாம் எடுத்துக்கொள்ள முடியாது, ஏன்னா அது ஒற்றை இலக்கு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கு, நாலு முனை போட்டியாக வந்து நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தல் களத்துல ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? தேர்தல் ஆணையமா? ம்? இந்திய தேர்தல் ஆணையமே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி அதுக்கு தனி சின்னத்தை கொடுத்து அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. நீ யார் அங்கீகரிக்க? சன் டிவியில உன்னைய மொத்த விலைக்கு வித்தாச்சு, அதனால நீ அப்படித்தான் பேசுவ. நியாயமா சொல்ல போனா ஒரு போட்டியில கலந்துக்கிறவங்க எல்லார் பேரையும் வந்து அந்த பட்டியல வந்தாகணும், அதுதான் சரியான தர்மம். இவர்கள் பேரை வந்து அந்த பட்டியல சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற ஒரு நவீன தீண்டாமை மேலதான் நீங்க நாம் தமிழர் கட்சி மேல ஒரு தீண்டாமை எண்ணத்துல இருக்கீங்க. உங்களுக்கு உண்மையான மனசாட்சி இருந்தா உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அறுபது ஆண்டு காலத்திற்கு மேல அரசியல இருக்கிற கட்சி, பல முறை அதிகாரத்தை ருசித்த கட்சி திமுக. அந்த திமுகவுக்கு தெம்பும் திராணியும் ஆண்மையும் இருந்தால் தனித்து போட்டியிட முடியுமா? புலிக்கு பயந்தவள ஏன் மேல விழுந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சாதிய கட்சிகளையும் உதிரி கட்சிகளையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு அதனோட வாக்குகளை திருடி தின்னு ஆட்சி அதிகாரத்தை ருசித்து அதிகார பசியை தீர்த்து கொண்ட கட்சி தான் திமுக. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நின்று தன் செல்வாக்கை நிரூபித்திருக்க வேண்டும். பண்ண முடிஞ்சதா? கலைஞர் காலத்துல பண்ண முடிஞ்சதா? ஐயா ஸ்டாலின் காலத்துல பண்ண முடிஞ்சதா? இனி உதயநிதி காலத்திலையும் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த திமுக கட்சி மக்கள்கிட்ட ஓட்டை பெறுவதில்லை, விலை கொடுத்து வாங்குது. தனது கொள்கை மற்றும் சித்தாந்தங்களை முன்வைத்து வாக்குக்கு காசு கொடுக்காம இத்தனை தேர்தலையும் தனிச்சு நின்று தனியான ஒரு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கு அப்படின்னா உண்மையிலே வந்து நாம் தமிழர் கட்சி தான் ஆண்மையுள்ள கட்சி. அப்படி உங்க ஊடக அதிகாரத்தை கொண்டுதான் நாம் தமிழர் கட்சியை நீங்க அழிக்கணும்னா அது ஜென்மத்துக்கு நடக்காது. ஏன்னா ஒவ்வொரு மக்கள் மனதிலையும் நாம் தமிழர் கட்சி ஆழ பதிஞ்சிருச்சு. அப்படி தனித்த கொள்கையும் தனித்த வாக்கை நிரூபித்த ஒரே கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்களுக்கு ரெண்டே ரெண்டு போட்டி தான். ஒன்னு சாதி, மதம், சாராயம், பணம், அரசியல் அதிகாரம், ஊடக வெளிச்சம் மற்றும் திரை கவர்ச்சி, அதையெல்லாம் ஒரு பக்கமும், மக்களுக்கான சித்தாந்தம், மண்ணுக்கான சித்தாந்தம், எதிர்கால சந்ததிக்கான சித்தாந்தத்தை கொண்டு வாக்குக்கு பணம் கொடுக்காமல் தனிச்சு நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம். இந்த இருமுனை போட்டி தான் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு இருக்கு. நீங்க மும்முனை போட்டின்னு சொல்லுங்க, நாலு முனை போட்டின்னு சொல்லுங்க, ஏழு முனை போட்டின்னு கூட சொல்லுங்க. உண்மையிலே மக்களுக்கு எதிரானவர்கள் மக்களுக்கானவர்கள். அவர்களுக்கு நடக்கக்கூடிய தர்ம யுத்தம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகின்ற தேர்தல். அந்த தர்ம யுத்தத்தில் நீங்கள் என்னதான் நாம் தமிழர் கட்சியை மறைக்க முற்பட்டாலும் நிச்சயமாக அது நடக்காது. ஏன்னா ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் செய்கின்ற மக்களுக்கான போராட்டங்களையும் மக்களுக்கான செயல்பாடுகளையும் உன்னிச்சு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஊடக அதிகாரத்தை கொண்டு அண்ணன் சீமானை தரம் தாழ்த்தி அவரை அழித்து விடலாம் என்று நினைத்தால் ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் குப்பையை கொண்டு எரிகின்ற தீயை அணைக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி எரிகின்ற தீயில சுற்றுமுற்றும் பரவி நிற்கிற கட்சி. ஒற்றை எரிதலாக வந்து இன்று தமிழ்நாடு முழுமைக்கும் பல லட்சம் தீப்பந்தங்களை உருவாக்கி தனித்தன்மையோடு நிற்கின்ற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான். எந்த அரசியல் பின்புலமும் இல்ல, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் மகனும் இல்ல, செல்வ செழிப்பில் பிறந்த மகனும் அல்ல. அதே போல நூறு நூத்தி ஐம்பது படங்கள் நடித்து தனக்கான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி அதை அரசியல் கட்சியாக கொண்டு வந்த மனிதனும் அல்ல. தான் ஒற்றையாளாக வியர்வையை உதிரமாக சிந்தி கட்டி எழுப்பி வைத்திருக்கும் தமிழர் படை ஒருபோதும் வீழாது. குணசேகரன் அவர்களே, நீங்கள் பணி முடித்து வீட்டுக்கு போய் அந்த உணவு எடுத்து திங்கிறப்ப உங்க தொண்டைக்குள்ள எப்படி இறங்குதுன்னு தெரியல. செய்கின்ற தொழிலுக்கு இவ்வளவு துரோகம் செய்யறமே. ஊடகம் என்பது நாட்டின் நான்காம் தூண். ஆனா நீங்கள் ஊடக தர்மத்தை அழித்து வேசி தர்மத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள். ஒரு வேசி மகள் என்பவள் தன்னை அறியாமல் தன் ஏழ்மையில் மட்டும்தான் அந்த வேசி தொழிலுக்கு தள்ளப்பட்டிருப்பாள். ஆனால் நீங்கள் ஊடகவியலாளர் என்ற போர்வையில் வேசித்தனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எத்தனை பாடுபட்டாலும் சரி, எதனை கொண்டு மறைத்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை ஒருபோதும் உங்களால் தடுத்துவிட முடியாது. வேசித்தனமான செயல்களை செய்வதை நிறுத்திவிட்டு ஊடக தர்மத்தின்படி நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதே போல இந்த சவுக்கு தோப்பு சங்கர், இந்த சவுக்கு தோப்பு சங்கர் பெரிய புத்திசாலி நினப்பு. நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு பயிற்சி பெற்ற, அதையெல்லாம் வந்து தேர்தல் கணக்குல சேர்த்துக்க முடியாது. நீ திங்கிறது சோறா வேற என்ன? எங்கெங்கதான் நீ வாய் வைப்ப, யார் யார்கிட்ட இருந்தா காட்டியும் கொடுப்ப கூட்டியும் கொடுப்ப, அதை முதல்ல சொல்லு. உன் வேலைதான் என்ன? யாருக்காவது நீ நியாயமா இருந்திருக்கியா? யாருக்காவது நேர்மையா இருந்திருக்கியா? காசு கொடுத்தா எங்க வேணாலும் கவுந்தடிச்சு படுக்கிற இலை மாதருக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்?
அதிமுக காசு கொடுத்தா அங்க கத்துவ, டிஎம்கே காசு கொடுத்தா அங்க கத்துவ, விஜய் காசு கொடுத்தா அங்க கத்துவ. நீ என்ன பிறவின்னே தெரியலையா? என்ன பிறவிதான் நீ? பச்சோந்தி கூட ஒரு சில சமயங்கள தான் தன் நிறத்தை மாத்தும். ஆனா நீ போற பக்கமெல்லாம் ஒட்டுண்ணியா, ஊதுகிறலா, தொங்கு சதையா அவங்க கிட்ட வாங்குற காசுக்கு நியாயம் தர்மம்ங்கிறத பார்க்காம காசு கொடுத்த என்ன வேணாம் பேசலாம், யாரை வேணாம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு இழிபிரவார்த்தை உன்னை நான் பாக்குறேன். முதன் முதலா போட்டியிட்ட தேர்தலில் இருந்து ஒரு சதவீதம், ஒரு சதவீதத்திலிருந்து மூணு சதவீதம், மூணு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதம், நாலு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம், ஆறு சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம், கடைசியா நடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பதினஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம். இத்தனை வாக்கு சதவீதம் வச்சிருக்கிற ஒரு கட்சியை நீ பயிற்சி பற்ற. ம் அதாவது வேம்புக்கு தண்ணி வச்சா அது வெயிலுக்கு நல்லது. இந்த சவுக்கு சங்கர் பாம்புக்கு த பால் வச்சா கொஞ்சம் பார்த்ததே இருக்கணும். என்னதான் நம்ம பாம்புக்கு பால் ஊத்துனா அது பாசத்தை காட்டுமா? விஷத்தை தான் கொட்டும். நன்றியுள்ள ஜீவன் அது நாய் எப்படிம்பாங்க. அதே நன்றி கெட்டவங்களை நன்றி கெட்ட நாயன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நன்றி கெட்ட நாய்க்கு கூட தராதரம் இல்லாத ஒரு உயிரினம் அப்படின்னா இந்த சவுக்கு சங்கர் தான். இந்த கேடு கெட்ட சவுக்கு சங்கருக்கு எப்பப்போ யூடியூப் வியூஸ் குறையுதோ அப்பெல்லாம் வந்து அண்ணன் சீமானை கடிச்சு வைக்கிறதும், நாம் தமிழர் கட்சியை பத்தி குறை சொல்றதும், தன் வியூஸை பெருக்கிறதுக்காக அது சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடுறதும் இதே பொழப்பா போச்சு. அந்த நாய்க்கு பிஸ்கெட் வைங்கப்பா, சும்மா கத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எப்பப்ப அந்த நாய்க்கு பிஸ்கெட் தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்து தன் ஊடக வெளிச்சத்துக்காக தன் வியூஸுக்காக நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தி இந்த நாய் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம பொதுமக்களாகிய நம்ம தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நல்ல விஷயங்களை இந்த காட்டாத நாய்கள் நம் மக்களுக்கு விரோதமான சக்திகள், போல மக்களுக்கு துரோகிகள் இவங்க. ஏன்னா கெட்டது செய்யறவங்க கெட்ட விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து மூடி மறைப்பாங்க. நல்லது செய்யற நாம் தமிழர் கட்சி போல ஆட்களை வந்து மக்களிடமிருந்து மறைக்கிறதுனால மக்களுக்கு செய்யற பெரிய துரோகம். இது போல சன் டிவி ஊடகவியலாளருங்கிற பேர்ல இருக்கிற இந்த கேடுகள், இந்த குணசேகரன் பங்கு பெறுகிற அனைத்து நிகழ்ச்சிகளையும் பொதுமக்கள் நிராகரிக்கணும். அதே மாதிரி இந்த புரோக்கர் பைய சவுக்கு சங்கர், இந்த சவுக்கு சங்கருக்கு சவுக்கடி கொடுத்தா தான் அது புத்தி வரும். எத்தனை சவுக்கடி கொடுத்தாலும் இந்த சவுக்கு சங்கருக்கு புத்தி வர போறதில்லை. ஏன்னா காசு கொடுத்தா கொடுக்குற இடத்துல வாலாட்டுற நாய் இது. அதே மாதிரி இந்த எச்சக்கால நாய் மறுபடியும் போய் பனைமரம் ஏற வேண்டியதான்னு சொல்லி சிரிக்குது. இந்த நாய்க்கு அண்ணன் சீமான் பிஸ்கட் போட்டு வளர்த்த பிரதிபலனா தான் இந்த நாய் இந்த மாதிரி செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பச்சோந்திக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருந்திருக்கணும். அப்படி இல்லாம அப்பப்ப இந்த மாதிரி கத்துற நாயை நம்ம என்ன செய்யறது? காரி மூஞ்சில உமிழ்ந்துட்டு கடந்துதான் போகணும். இந்த பச்சோந்தி மேல நம்ம காரி துப்புனாலும் நம்ம எச்சி வேஸ்டா போயிடும். வருகின்ற காலங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மிக நெருக்கடியான காலகட்டங்கள் இருக்கும். இந்த ஊடகம் நம்மை காட்டாது, நாமே ஊடகமாக செயல்பட்டால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் எண்ணிய இலக்கை அடைய முடியும். அண்ணன் சீமானின் கனவுக்கும் எண்ணத்திற்கும் நாம் கொடுக்கின்ற பரிசாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்திலே எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் சரி, என்னென்ன அவதூறுகள் வந்தாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கான தேர்தலாக களத்தை மாற்ற வேண்டும். அதற்காக நாம் தமிழர் உறவுகள் முனைப்போடு செயல்பட வேண்டும். இனி வரும் காலம் தமிழருக்கான காலம். ஆகவே தளராது போராடுவோம். வெற்றி நமக்கே. நல்லதை பகிர்வோம். நாளைய சமுதாயம் நலம் பெறவே. நன்றி, வணக்கம்.